கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல நல்ல உடல் கட்டு கொண்ட பெரிய பெரிய கன்றுகளா 8 கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்றுகள் தான். 8 அஷ்டலட்சுமி மாரி தான் 8 கன்றுகள் இருக்கு. ஏன்னா அவ்வளவு தரமா லட்சணமான கிடாரி கன்று, விலையும் கம்மி தான். தொடர்ந்து இந்த கன்றுகளுடைய டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாதிரி கால்நடைகள் விற்பனைக்கு மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது பாருங்க, ஒவ்வொரு கன்றுகளா ரொம்ப ரொம்ப தரமான கன்றுகளை பார்த்து இந்த வீடியோல சேல்ஸுக்காக கொண்டு வந்திருக்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் சேனல் நேயர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் எல்லா கன்றுகளுக்குமே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல தரமா சுழி சுத்தமா இருக்கு. வளர்ப்புக்கு வாங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்டான கன்றுங்க. அல்லது நீங்க வாங்கி சேல்ஸ் பண்றதா இருந்தாலும் இப்போ இவரிடத்துல வாங்கின உடனே நீங்க சேல்ஸ் பண்ணீங்கனாலும் நல்ல லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கன்றுகள் எல்லாமே நல்ல பெருங்குட்டா நல்ல சதைப்பிடிப்பான இருக்கக்கூடிய கன்றுகள் தான். இந்த கன்றுகளுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 8 கன்றுகளும் சேர்த்து வெறும் 79,000 ரூபா மட்டும்தாங்க. 95,000 ரூபா மார்க்கெட் வேல்யூ வருது. 79,000க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் கொடுத்துருக்கிறாரு. அதனால் அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகளும் ரொம்ப தரமாக இருக்குது, ரேட்டும் கம்மி தான். அதேமாதிரி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டுங்கிறதுனால யாருமே இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து எல்லா கன்றுகளுக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.